ஞானத்திற்கு ஒரு தெய்வம், செல்வத்திற்கு ஒரு தெய்வம், கல்விக்கு ஒரு தெய்வம் என்று பல தெய்வங்கள் இருக்கு. பல விஷயத்தை தேடி போய், ஆனா ஒரு தெய்வத்தை வழிபட்டா அத்தனை தெய்வத்தோட கடாட்சமும் கிடைக்கும். அந்த ஒரு தெய்வம் எதுவென்று தெரியுமா? நமது வெற்றிவேல் முருகன், தமிழ் கடவுள் முருகனே, ஞான பண்டிதனே. அந்த முருகனுக்குரிய அற்புதமான சக்தி மிக்க மகா கந்த சஷ்டி விழா வருகிறது. விரதம் இருக்கிறவங்களும் விரதம் இல்லாம இருக்கிறவங்களும் வரும் 7 நாள்ல நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யுங்க. ஒரு நாள் 2 நாள் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, மறுபடியும் செய்யுங்க. ஒரு தட்டுல 6 நெய் விளக்கு ஏற்றுங்கள். 6 விதமான இனிப்புகளை பிரசாதங்கள், ஒரு பிரசாதத்தை 6 விளக்குக்கு பக்கத்துல வையுங்க. அந்த விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் ஷௌம் சரவண பவ, வேலும் மயிலும் துணை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதற்கப்புறம் அகத்திய பெருமான் சொன்ன முருகனின் காட்சி கிடைக்கக்கூடிய மந்திரம் ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை நீங்க ஜபம் செய்யுங்கள். இந்த நாட்கள் எல்லாமே காலை மாலை தீபமேற்றி இந்த மந்திர ஜபம் செய்துவிட்டு கந்த சஷ்டி கவசத்தையும் கந்தகுரு கவசத்தையும் கேளுங்கள் மனமாற, அல்லது படியுங்கள். நல்லது நிச்சயமாய் நடக்கும். இந்த 7 நாட்களும் இந்த பிரபஞ்ச பேராற்றிலிருந்து பெரும் சக்தி நமக்கு கிடைக்க போகுது. அந்த பெரும் சக்தியை நம்ம ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் தொல்லைகள் அத்தனையும் காணாமல் போகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு மகா கந்த சஷ்டி விழாவில் விரதம் இருப்பதுதான். உணவு எடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, உணவு எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஜோதி வழிபாட்டை மட்டும் செய்யுங்கள். நமக்கு முருகனின் ஜோதி தரிசனம் கிடைத்து சகல செல்வங்களும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? வெற்றிவேல் என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிகள் கோடி.